கடைக்கு வெஜிடபிள் வாங்க கிளம்பிட்டேன். இன்றைக்கி வந்து பீன்ஸ் உசிலி செய்கிறதுக்காக, பீன்ஸ் வாங்கிறதுக்காக சூப்பர் மார்க்கெட் போக போகிறேன். பாருங்க, தனியாக கிளம்பியாச்சு. ஆ இந்த பக்கம்தான் திரும்பி போகணும். சின்ன பாத்தான், இது வழியாக தான் போக போகிறேன். நம்ம ஊர்னால் பயமாக இருக்கும், இங்கே வந்து எந்த பயம் கிடையாது. அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்கேன் பாருங்கள். சின்ன வழி தான் இது, வந்து ஷார்ட்கட். சைடில் வந்து ரைட் சைடு வந்து சின்ன ஓடை மாதிரி தண்ணி ஓடிட்டுருக்கு. எனக்கு தெரியல இங்கேருந்து, இருங்க காட்டுறேன். தெரியுதா? இதில் வந்து ரைட் சைடு போகக்கூடாதுன்னு கொஞ்சம் தூரம் போகணும். இங்கெல்லாம் ஃபுல்லாக வீடு இருக்கு பாருங்க. இதுவும் வீடு தான். எவ்வளோ பெரிய மரம் பாருங்க. இது ஃபுல்லாக மரம்தான். இப்படியெல்லாம் மரம் இருக்கிறதால தான் இங்கே எப்போ பார்த்தாலும் மழையும் இதுவுமா இருக்குது. எங்கே பார்த்தாலும் மரம்தாங்க, எல்லா இடத்துலையும் மரம். இந்த பக்கம் ஃபுல்லாக எல்லார் வீட்லேயும் நாயோ பூனையோ இருக்குது. ஆனால் பூனையை யாரும் வாக்கிங்லாம் கூட்டிகிட்டு வர்றதில்ல. நாய் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் இதுதான், நிறைய பேர் இதான் வேலை, நாயை கூட்டிகிட்டு போகிறது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல தண்ணி ஓடிட்டுருக்கு பாருங்கள். எவ்வளோ தூரம் நடக்கணும்னு தெரியல, நான் பாட்டுக்கு நடந்துட்டுருக்கேன். ஒரு குளம் மாதிரி ஒன்று வரும், அதுக்கிட்ட தான் ரைட் டேர்ன் பண்ணணும். பார்ப்போம் குளம் எங்கே வருதுன்னு. நான் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் செமையாக நடந்தேன். இந்த பூனை வாங்கிறதுக்காக ஷெல்ட்ரு போகிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாள் போய் பார்க்குறதுக்கு, அப்புறம் வாங்கிறதுக்கு. டெய்லி ஒரு அது என்னன்னா ஒரு நாலாயிரம் ஸ்டெப்புக்குள்ளே தான் போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் நடந்தேன்னா நான் வந்து ஒரு இப்போ எட்டு ஒம்பது இன்றைக்கி பத்து நாள் ஆயிடுச்சு. சுத்தமாக நடக்கவே இல்லை. சாப்பாடு சும்மா கும் கும்னு சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். எப்படியும் ஒரு ரெண்டு கிலோ ஏறி இருப்பேன்னு நினைக்கிறேன். அதனால் இன்றைக்கி டாஸ்க்கு கொடுத்துட்டு போயிட்டான். இன்றைக்கி நீ போய் கடையில் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்து சமைக்கிற அப்படின்னு சொல்லி பீன்ஸ் உசிலி செய்யி. நேற்று கடைக்கு சாயங்காலம் போனோம். இருந்தாலும் நீ வந்து நான் பீன்ஸை வாங்கிட்டேன்னா நீ வந்து சமைக்க ஆரம்பிச்சிருவ.
நீ சமைக்க ஆரம்பிச்சிருவ, அதனால் நீயே போய் பீன்ஸை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கான். அதனால தான் நான் போயிட்டுருக்கேன். ஆனால் அந்த இடத்த தாண்டி போகிறேன்னா என்னன்னு ஒரு டவுட்டாக இருக்குது. குளத்தையே காணும். வேர் is the குளம்? பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம், இல்லைன்னா ரிட்டர்ன் ஆயிடலாம். இந்த ரெட்டில் போகணும். ஐயோ பயமாக இருக்கே. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இடம்லாம் நம்ம ஊரில் இருந்தால் வருவோமா நம்ம தனியாக? நான் எப்படி தனியாக வந்துட்டுருக்கேன் பாருங்க. ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் இருக்காங்க, ஆனாலும் அந்த காடு மாதிரி இருக்குது பாருங்க அந்த இடம்லாம். ஃபஸ்ட் டைம் வரேன். குளம் ஒன்று இருக்கும், குளத்தையே காணும். பயமாக இருக்கு எனக்கு. குளம் வந்தோன்னா ரைட்டு திரும்பணும், குளமே காணுமே. ஐயோ புலம்பு விட்டானே என்ன. இவ்வளோ தூரம்லாம் வந்த மாதிரியே தெரியலையே. நான் திரும்பி போயிட போகிறேன். ஆற்று வாரம் தான் போயிட்டு இருந்தோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாமா? பயமாகவும் இருக்குது. ஐயோ இதெல்லாம் பார்த்த மாதிரியே தெரியல எனக்கு. குளமே காணும். காணா போயிடுவனோ? ஆ வந்துருச்சு குளம். இல்லையே கிரவுண்டு மாதிரி இருக்கே. ஆ கரெக்டாக தான் வரணும். Super super. இந்த ஸ்கூல்லாம் இருக்குது அதுக்கு பக்கத்தில் தான். சூப்பர். இங்கே தான் இருக்குது குளம். குளத்துக்கு போயிட்டு போகலாம். இந்த பேர்ட்ஸ் நிறைய இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க. ரொம்ப அழகான ஒரு இடம் பாருங்க. எல்லா இடமுமே அழகாக தாங்க இருக்குது. ஆனால் அந்த வெளியில் வந்தால் மூக்க மட்டும் தண்ணி வர ஆரம்பிச்சிடும், காற்று படுறது. இங்க பாருங்க, இது என்னமோ கடிச்சிரும் அப்படிங்கிறான். எனக்கு பயமாக இருக்கு. எல்லாம் உட்காந்துருக்கு பாருங்க, அழகா இருக்குல்ல? இதுதான் குளம்.
இந்த குளத்தை சுற்று ஒரு மூணு சுற்று சுற்று அப்படின்னா எப்படியோ தனியாக சுற்ற பயமாக இருக்குது. சுற்றலாம் தான், ஆனால் ரொம்ப தூரம் போகணுமோ. சரி, இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம். இப்போதைக்கு பீன்ஸை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம். அந்த ஒயிட்டாக இருக்கிறது தான் வந்து கடிக்க வரும் அப்படிங்கிறான். கடிக்குமா என்னன்னு தெரியல. எல்லாம் கத்துது பாருங்க. ரொம்ப அழகான இடம் இல்லை? இங்கெல்லாம் எல்லா இடமுமே இப்படி தான் இருக்குது. இதுதான் அழகான இடம், இதுதான் அப்படின்லாம் ஒன்றும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. எங்கே வேணாலும் வீடியோ எடுத்தீங்கன்னாலும் இப்படி தான் க்ரீன் தான். நம்ம ஊர்லாம் சில இடங்கள் தான் க்ரீனாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஹில் ஸ்டேஷன் மாதிரி இருக்குது. சரி, நம்ம இந்த சைடு லெஃப்டில் போனாக்கா கடை வந்துடும். நான் எதில் வந்தேன்? இந்த இடத்துல வந்தேன்னா இல்லை இல்லை இங்கே வந்தேன். அது ஸ்கூல் வழியாக தானே வந்தேன். பரவாயில்ல, அப்படியே கண்டுபிடிச்சிட்டேன் கடையை. போய் பீன்ஸ் மட்டும் வாங்கிட்டு ஓடி வந்துடலாம். இது வந்து ஸ்கூல். இப்போ வந்து ஸ்கூல் வந்து லீவு. இங்கே பாருங்க, இது வந்து பாலம். ரெண்டு பக்கம் இருக்குது ஸ்கூலு. இந்த சைடும் இருக்குது, இந்த சைடும் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் வெயில் அடிக்குது. ரெண்டு நாளாக கொஞ்சம் மழை. அந்த எய்த்தாப்பில் இருக்குது பாருங்க, அதுதான் கடை. லாஸ்ட் இருக்கிறது தான் கடை. பாருங்க, தனியாக. I am only one person in this place. நான் மட்டும்தான் இருக்கேன் அந்த ரோட்லேயே. அங்கே ஒரு பாட்டி சைக்கிள் ஓட்டிகிட்ருக்காங்க. எல்லாம் சைக்கிள் தாங்க. நான் தான் இங்கே வந்திருக்கேன், நான் தான் இங்கே போகிறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்ல. ஃப்ளைட்டு பாருங்கள், வானத்தில் எல்லாம் ஃப்ளைட்டு போயிட்டுருக்கு பாருங்கள். எத்தனை ஃப்ளைட் அப்படியே சர்சர்னு கிராஸ் ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் கடை. எல்லா பக்கமும் க்ரீன். ஆனால் கொஞ்சம் வயித்தெரிச்சலாக தான் இருக்குல்ல. நம்ம ஊரில் அப்படி இருந்துருந்ததுன்னா அங்கேயும் கிளைமேட் நல்லாயிருக்கும். எல்லா மரத்தையும் வெட்டிட்டு வெயில் அடிக்குது வெயில் அடிக்குதுன்னா என்ன பண்ணுறது? இங்கே எல்லா மரமும் இருக்குது, வெயிலே அடிக்க மாட்டேங்குது. ரெண்டு நாள் வெயில் அடிக்குது, மூணா நாள் மழை பெய்யுது. நானே வெயிங் ஸ்கேலில் பீன்ஸை வெயிட் போட்டு இது வந்து எவ்வளோ வெயிட்டுன்னா முந்நூற்றி பதினாலு கிராம் அதோட வெயிட்டு. நானே வெயிட் போட்டு பணத்தை கொடுத்துட்டு இருபது யூரோ கொடுத்தேன். நல்ல வேளை நம்ம ஊர்னா திட்டுவாங்க.
ஒரு யூரோ அறுபது சென்ட்டுக்கு வந்து நீ இருபது யூரோ கொடுக்குறேன்னு. ஆனால் இவங்க ஒன்றுமே சொல்லலை. நான் வாங்கிட்டு வெளியில் வந்துட்டேன். அப்புறம் அங்கே பாருங்களேன், ரூஃபை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள், எப்படி க்ளீன் பண்ணுறாங்கன்னு. சரி, நம்ம போகலாம் வீட்டுக்கு. வந்த வழியே திரும்ப வேண்டும், ஓரமாக போகணும். எப்படியோ கரெக்டாக தான் போயிடுவேன். நான் வந்து கரெக்டாக தான் திரும்பி போயிட்டுருக்கேன். கரெக்டாக கண்டுபிடிச்சி வந்துட்டேன் கடைக்கு. இதான் ஃபஸ்ட் டைம் இந்த இடத்துலேருந்து நான் கடைக்கு போகிறது. ஆனாலும் கரெக்டாக வந்துட்டேன். கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. அந்த இடம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, அப்படியே ஒரு மாதிரி ஒரே மரம் ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் வந்து இந்த ஸ்கூல் ஞாபகம் வந்துருச்சு. அவன் அழைச்சிட்டு வந்தாங்க ஃபஸ்ட்டு. அதாவது முதல்ல ஒரு தடவை எனக்கு வழி காட்டுறதுக்காக இந்த வழியை அழைச்சிட்டு வந்து இந்த குளத்தை காட்டிட்டு, இந்த ஸ்கூலை காட்டிட்டு, அப்புறம் இந்த ஆல்பன்டைன் அந்த கடை தான் அங்கே இருக்குது. அந்த கடையும் காட்டினான். எனக்கு அதை வச்சு இந்த ஸ்கூலை வச்சு அப்பா கரெக்டாக தான் வந்திருக்கோம், நான் திரும்பி போயிடுவோமான்னு நினச்சேன். ரொம்ப தூரம் அந்த ஓட ஓரத்தில் நடந்து வந்தது வந்து அது ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரே மரமாக ஒரு மாதிரி பயமாக இருந்துச்சு. ஆனால் ஒருத்தர் ரெண்டு பேர் அங்கங்கே நிற்கிறாங்க. அந்த நாயை பிடிச்சிக்கிட்டு walking கூட்டிகிட்டு வந்துட்டு அது ஒருத்தர் ரெண்டு பேர் நின்றுட்டு இருந்தாங்க. இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. சரி, இனிமேல் நான் வந்துடுவேன். இது ஃபஸ்ட் டைம் இல்லையா, அதனால் கொஞ்சம் பயம். இனிமேல் நான் வந்துடுவேன். இனிமேல் வந்து காய் வாங்குறது பிரச்சனை இல்லை. எதுவுமே ஃபஸ்ட் டைம் தான் நமக்கு பிரச்சனை, அதுக்கப்புறம் எல்லாம் பழகிடும். வந்துட்டு நான் ரிட்டர்ன் ஆகிட்டுருக்கேன். செம்ம பிளேஸுங்க, செம்ம பிளேஸுங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த இடத்துல என் ஃபேஸே சும்மா பளிச்சுன்னு இருக்கு. தனியாக எப்படி நடந்து போயிட்டுருக்கேன் பாருங்க. இந்த இடம் எப்படி இருக்கு அங்கே பாருங்க. இப்படி ஒரு இடத்துல நான் எப்படி தனியாக போயிட்டுருக்கேன். நம்ம ஊர்ல எல்லாம் போக முடியுமான்னு தெரியாது. ஆனால் இங்கே பயம் கிடையாது. ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கே தனியாக இருக்கிறது தான் இங்கே பெஸ்ட். பாருங்க, செமையாக இருக்குல்ல இந்த இடம். எவ்வளோ அமைதியாக, எவ்வளோ அழகா, பியூட்டிஃபுல்லாக இருக்கு.
இது சுற்றி walking போகலாம் அப்படின்னா, ஆனால் அந்த பறவை பெரிய பெரிய பறவையாக இருக்குல்ல, அது நின்றுட்டுருக்கு. அது என்னமோ கடிச்சிருன்னு வேற சொல்கிறான். அதனால் பயமாக இருக்குது போகிறதுக்கே. போதும் போதும், இவ்வளோ தூரம் நடந்தால் போதும். ஒளிக்கதிர்கள் அப்படியே சூரியனோட ஒளிக்கதிர்கள் நம்ம மேலே படுது பாருங்க. எங்கே படுறது? ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். ஃபேஸ்லையாவது கொஞ்சம் பட வச்சுக்கோ. கையில் செல்லை பிடிச்சிட்டு போகிறது கையை வலிக்குது. ஆனால் உங்களுக்கெல்லாம் வீடியோ காட்டணும் இல்லையா? நான் எப்படி ஒரு இடத்துல இருந்தேன், எப்படி ஒரு இடத்துல நடந்தேன், இதெல்லாம் காட்டணும் இல்லையா? பாருங்க எவ்வளோ பழமையான மரங்கள். செம்ம இடம் அந்த இடம். குளத்தை சுற்றி நடக்கிற ரோடு போல் இருக்குது இந்த சைடு. நம்ம ஒழுங்கா அந்த சைடு போவோம். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அந்த மெயின் ரோடு வர வரைக்கும் நம்ம கரெக்டாக வந்திருக்கோமான்னு போனால் தான் தெரியும். ஏன்னா ஓடையெல்லாம் மிஸ் ஆயிடுச்சு. பெரிய பந்தா விட்டுட்டு வழியை தப்பாக வந்துட்டேன். திருப்பி போயிட்டுருக்கேன். பாருங்கள், எவ்வளோ ஏஜ் ஆனாலும் அவங்க ரெண்டு குச்சை எடுத்துக்கிட்டு ஸ்டிக் எடுத்துகிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதாங்க நம்மளுக்கும் அவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். பாருங்கள், எல்லாம் ஒரு செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி அந்த ரேஞ்ச் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒருத்தங்க என்னன்னு தெரில, ஃபேஸை பார்த்தாலாம் இங்கே கண்டுபிடிக்க முடியாது. ரெண்டு பேரும் நல்ல ஏஜ்டு தான். பாருங்கள், walking போயிட்டுருக்காங்க. வெயில் செம்மையாக இருக்குது பாருங்கள். நல்ல வெதர் இன்னைக்கு. ரெண்டு நாளாக சரியான மழை. இன்னைக்கு வந்து செம்ம கிளைமேட்டாக இருக்குது. பின்னாடியே நாயை பிடிச்சிட்டு நடந்து வந்துட்டுருக்காங்க. இங்கே இருக்கிற மரம் தாங்க அழகு. எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே தலைக்கு மேலே. இந்த மாதிரி ஒரு இடம் இருந்தால் போதும். ஆனால் குளிர் காலத்தில் நினச்சி பாருங்க எப்படி குளிருன்னு. எப்பா சாமி வேண்டாம்ப்பா, இந்த மாதிரி இடமே வேண்டான் இருக்கும். பயங்கரமான குளிர் அந்த வருஷம். ஆனால் நான் வந்த நேரம் ஒரு மூணு நாள் வெயில், ஒரு மூணு நாள் லைட்டாக மழை. நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது வெதர். ஜாலியாக பாருங்கள். இன்றைக்கி கரெக்டாக வெயில் கரெக்டாக வந்துட்டுருக்கேன். கண்டுபிடிச்சிட்டேன் ரிட்டன். ஆனால் ரிட்டன் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. குளத்தை சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் தான் திருப்பி என்னோடய வீடியோவே நான் போட்டு பார்த்து எந்த வழியாக வந்தேன்னு அதுலேருந்து கண்டுபிடிச்சி வந்துட்டேன். பாருங்கள், வீடியோவே ஹெல்ப் பண்ணிடுச்சு எனக்கு.
பாண்டை ப பார்க்கறதுக்காக வேடிக்கை பார்க்க போனேன் இல்லையா, அதில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். அதை போய் திருப்பி அந்த பாண்டுக்கிட்டே போய் அதுக்கிட்டே இருக்கிற ரோடை நடக்க ஆரம்பித்தா குளத்தை சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்ச தூரம் சுற்றிட்டு சரி தப்பு அப்படின்னு திருப்பி வந்து அந்த பாலத்தை கிராஸ் பண்ணி நடக்க ஆரம்பிச்சாச்சு. எப்படியோ கண்டுபிடிச்சிட்டேன். அதாவது எல்லா இடத்தையும் வீடியோ எடுக்கணும் போல இருக்கு எனக்கு. அவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா, அதனால் எல்லா இடத்தையுமே நான் வீடியோ எடுக்கிறேன். பாருங்க, இப்போல்லாம் பயம் போயிடுச்சு எனக்கு. முன்னாடியெல்லாம் ரோட்டில் எப்படிடா பேசிட்டு போகிறது அப்படின்லாம் யோசிப்பேன். இப்போல்லாம் யாரும் கண்டுக்கிறது கிடையாதா. சரி, அதோட பசங்களோட வர்றது மித்தவங்களோட வர்றதை விட தனியாக வந்தோன்னா நம்ம பாட்டுக்கு பேசிட்டு போகலாம் நம்ம இஷ்டத்துக்கு. அதுவும் ஜாலியாக தான் இருக்குது. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. வழியை மட்டும் தப்பு இல்லாமல் கரெக்டாக வந்துட்டோன்னா அது போதும். இன்றைக்கி ஒரு walking முடிச்சிட்டேன். இன்றைக்கி walking ஓவர். ஆனால் வந்து எல்லாரோடையும் சேர்ந்து நடந்தால் அது வந்து தெரிய மாட்டேங்குது. தனியாக நடந்தால் கொஞ்சம் தூரம் கூட ரொம்ப தூரம் மாதிரி இருக்குது. கொஞ்சம் பயத்தோடையே நடக்கிறோமா, அது வேற ஒரு காரணம். பாருங்க, ஏதோ ஒரு பூ அங்கங்கே ஏதோ பூ, அவ்வளோதான். அதெல்லாம் ஒரு அழகு தானே. அங்கங்கே ஒரு கலரில் பூ பூத்துருந்துச்சுன்னா ஒரு அழகு தான். ஆனால் பூவெல்லாம் சீசன் முடிஞ்சிருச்சு. இது என்ன பூன்னு தெரியல. ஆனால் செடியை பார்த்தா ரோஸ் செடி மாதிரி இருக்குது. அப்பாடா, மெயின் ரோடு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்துருச்சு. கண்ணுக்கு தெரியுது மெயின் ரோடு. எனக்கு இப்படி வானத்தோட இந்த பச்சையை பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குல்ல. அழகெல்லாம் ரசிக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நம்ம இன்னைக்கு கடைக்கு வந்துட்டு தனியாக திரும்பி போயிட்டுருக்கோம். பரவாயில்ல, எங்கே போனாலும் பொழைச்சிக்குவேன்னு நினைக்கிறேன். ஓகே, thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிவிடுங்க. பாய்.